தீபாவளி பண்டிகை முன்னிட்டு தொழுநோயாளிகளுக்கு எளிய உதவிகள். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி.
உக்காருமா ஓரம். அது ஒரு பைத்தியம் உக்காருன்னு தானே சொல்கிறேன். நீ உக்காரு.
இந்தாம்மா வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பேஷண்ட்டாக சும்மா வந்தாங்களா?
இல்லை இல்லை, பேஷண்ட் தான்.
ஆ எல்லாம் ஒன்று தான், கையெல்லாம் எடுக்காதீங்க. ஏன் பிஸ்கட்லாம் வந்து வாங்கின்னு வந்தோம். பைக் ரிப்பேர் ஆச்சுன்னு ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு முறை கொண்டு வராங்க.
தங்கம்மா வரலையா?
இந்தாங்க அம்மா, அப்படியெல்லாம் எடுக்காதும்மா. என்ன வேணும் அது பாருங்கள். என்னது அவங்களுக்கு மாற்றிட்டீங்களா? எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
பச்சை நிறைய இருக்குது.
இந்தாங்க. பச்சை வேண்டாமா? சரி. ஐயா தீபாவளி வாழ்த்துக்கள்.
பச்சை வைமா.
வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள். தான் வரேன். என்ன ஏன் கஷ்டப்பட்டீங்க? நான் தான் வரேன்.
நான் எப்பவுமே வாங்கி வரும்ல.
சரி இந்தாங்க ஐயா. பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் வரேன்னு சொன்னேன்ல. சரி சரி. ஆ
10 பேர் கரெக்டாக இருக்காங்க.
சரி.
அவர் கொண்டு வந்தது அப்படியே இருக்குது.
மனோகர்ன்ற நண்பர் என் கூட வந்தார். அவர் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு.
சொல்லிட்டு தான் போனார். நேற்று வருவார், அவர் கையில் கொடுத்துருங்கன்னாரு. சரி வச்சு நான் தான் மேலே போனேன். யார் வீட்டு பையன்?
சரி பை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
இது எங்கள் வீட்டு பையன்?
கொடுக்க போகிறேன், எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கோங்க. இந்தாங்க,
ஒன்று ஒன்றா கொடுத்துருங்க.
இல்லை நீங்கள் எடுத்துக்கோங்க, வச்சுக்கோங்க.
பிடிக்கும்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689814. இது 1 கிலோ.